வணக்கம் நண்பர்களே, ஒரு 5.1 ரீஅசம்பிள் ஆம்பிளிஃபையரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நான் ரீஅசம்பிள் பண்ணியிருக்கேன் இந்த ஆம்பிளிஃபையரை. இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு நம்ம என்னென்ன போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இதில் ஆடியோ போர்டு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அதனால் கஸ்டமர் வந்து எங்களுக்கு வந்து வேறு மாதிரி எஸ்டிகே டைப்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஆம்பிளிஃபையரை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த Amplifier பொறுத்தளவுக்கு ஆர் சேனலுக்கு எஸ்டிகே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கும் அதேமாதிரி சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கும் Stk4191 IC use பண்ணியிருக்கேன். அந்த ஐசியை பொறுத்தளவுக்கு டிடெக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சென்டரில் இருக்கிறது சப்பு போகிற ஆடியோ, அதுக்கும் பார்த்திங்கன்னா எஸ்டிகே டிடெக் ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இது ரெண்டு ஐசியும் பார்த்தீங்கன்னா Stk4191, அதாவது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டும் சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கும், சப்பு போருக்கு மட்டும் Stk4231 use பண்ணியிருக்கேன். அதேமாதிரி இந்த ஆடியோ போர்டு பார்த்திங்கன்னா சென்டருக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஐசி நம்பர் பார்த்திங்கன்னா Stk4392. இது வந்து சிங்கிள் பவர் சப்ளை ஐசி. இது மூணுமே பார்த்திங்கன்னா டியூவல் பவர் சப்ளை ஐசி. இப்போ பொருளாஜிக் போர்டை பொறுத்தளவுக்கு நான் Vasanth v10 big pro Pro Logic போர்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் போர்ட்ஸ்னு பொறுத்தளவுக்கு இது 8 சேனல் ஸ்பீக்கர் போர்ட்ஸ்ன்னு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த கேபினட் மட்டும்தான் அவங்க கொடுத்தது. மற்றபடி எல்லாமே நம்ம இப்போ புதுசாக போட்டிருக்கோம். பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு இப்போ ஏற்கனவே இருந்தது 4700 MFD போட்டிருந்தாங்க. நான் இப்போ 10,000 MFD capacity போட்ட டியூவல் பவர் சப்ளை போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ESP போர்டை பொறுத்தளவுக்கு பஹேரியா ஒயிட் டிஸ்பிளே ESP board நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபயரில் நம்ம எப்படி வயரிங் பண்ணியிருக்கோம் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு 5.1 அனலாக் இன்புட்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி கீழே வந்து ஒரு ஆக்ஸ் இன்புட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த 5.1 அனலாக் இன்புட்டு கனெக்ஷனை நேராக கொண்டு வந்து இந்த ஃப்ரண்ட்டு சுவிட்சு கனெக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த சுவிட்சில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த 5.1 அனலாக் இன்புட் வேலை செய்யும். எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புரோலாஜிக் போர்டோட 5.1 அவுட்புட் இருக்குல்ல, அது வேலை செய்யும். இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பட்டன் வந்து ESP, அதாவது இந்த பென்ட்ரைவு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பட்டன் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா இந்த பேக் சைடு இருக்க ஆக்ஸு இன்புட்டு வேலை செய்யும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த USB board வேலை செய்யும். இந்த இது வந்து இந்த USB board power on off. இப்போ நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா இந்த USB போர்டுக்கு லைன் வேலை செய்யாது. நீங்கள் பின்னாடி ஆக்ஸ் எதுவும் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ESPயை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இதில் Amplifier கேபினெட்டில் பார்த்தீங்கன்னா இடம் வசதி ரொம்ப கம்மியாக இருக்கனால இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போர்டு நான் ஃபுல்லாக பண்ணி வச்சிட்டேன். அதனால் இந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வைக்க நம்மளுக்கு தோது வரல. ஏன்னா இங்கனக்குள்ளே வச்சோம்னா இந்த கெப்பாசிட்டி வந்து இடிக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலை மட்டும் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இந்த சப்பு வால்யூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்பு வால்யூமை தூக்கி இந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலில் கொடுத்துட்டேன். இந்த இடத்துல மாஸ்டர் வால்யூம் யூஸ் பண்ணிட்டேன். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த இடத்துல எஸ் வால்யூம்ங்கிறது இந்த கண்ட்ரோலை பொறுத்தளவுக்கு இது வந்து சப்பு வால்யூம், இது வந்து மாஸ்டர் வால்யூம். இப்போ இந்த கண்ட்ரோலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ட்ரிபிள், அடுத்து பேஸு, அடுத்து மாஸ்டர் வால்யூம், அடுத்து சென்டர் வால்யூம், அடுத்து ரியர் அதாவது சரவுண்ட் வால்யூம், அதுக்கடுத்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு வால்யூம். அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இதுதான் மாஸ்டர் வால்யூம், இது சப் வால்யூம். சரி, இப்போ வந்து நம்ம வயரிங் எல்லாம் ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த புரலாஜிக் போர்டை பொறுத்தளவுக்கு ஒரு உங்களுக்கு ஒன்று சொல்லணும். ஏன்னா இது இந்த புரலாஜிக் போர்டில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா சப்பு ஆடியோ சுத்தமாக வரல. அந்த ஃபால்ட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னு அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா வந்து ஃபியூச்சரில் அது எனக்கே கூட அது யூஸ் ஆகலாம். என்னென்னா இந்த கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கெப்பாசிட்டி வந்து ஒரு கால் வந்து ட்ரை ஷெல்டராக இருந்துச்சு. அதனால் சப்பு ஆடியோ மட்டும் வராமல் இருந்துச்சு, சுத்தமாக வரல. மற்ற எல்லா சேனலும் வந்துச்சு, front left right, surround left right, centre எல்லாமே வந்துச்சு. சப்பு மட்டும் சுத்தமாக வராமல் இருந்துச்சு. அதுக்கு இந்த கெப்பாசிட்டி வந்து நான் ஒரு காலை மட்டும் சால்டிங் பண்ணேன். அப்போ அந்த ஃபால்ட்டு சரியாயிடுச்சு. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா இந்த கெப்பாசிட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதாவது இந்த சப்பு கெயினுக்கு பிரிசெட்டு பக்கத்தில் ஒரு கெப்பாசிட்டி வரும். இந்த கெப்பாசிட்டி வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா சப்பு ஆடியோ வராமல் இருந்துச்சுன்னா இது முதல் செக் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி இந்த புரோலாஜிக் போர்டை பொறுத்தளவுக்கு ரிசல்ட்டு அருமையாக தான் இருக்குது. இது வந்து கஸ்டமர் இந்த போர்டு தான் வேணும்னு கேட்டனால நம்ம அந்த போர்டை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த போர்டே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த கடைசி வரையும் இந்த போர்டை இப்போ இடத்த பிடிச்சிருச்சு. அதனால் இடமே வசதி இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வயரிங் பண்ணி ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ஆம்பிளிஃபயரை பொறுத்தளவுக்கு ஆடியோ ரிசல்ட்டு அருமையாக இருக்குது. ரெண்டாவது ஹம்மிங் நாய்ஸு எதுவுமே இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த ஆம்பிளிஃபயரை ஆன் பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பீக்கர் ரொட்டேஷன் On ஆயிடுச்சு.
Mode.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல
இது மாஸ்டர் வால்யூம்.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல
இப்போ சென்டர் வைக்கிறேன்,
கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியும்.
இப்போ ரியர், இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு.
மயில் போல பொண்ணு ஒண்ணு.
இப்போ இந்த Vasanth V10 big pro Pro Logic போர்டில் மொத்தம் இந்த சைடு ஒரு 4 ப்ரீசெட் போட்டுருப்பாங்க, இந்த உள்ளே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேஸ் ட்ரிப்பில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஏற்கனவே இந்த பேஸ் ட்ரிப்பில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ட்ரிபிள் தேவைப்பட்டுச்சுன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி முக்கால்வாசி வச்சுருக்கேன். பேஸை வந்து சென்டராக வச்சுருக்கேன். இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இது இந்த ப்ரீசெட் பார்த்திங்கன்னா சென்டருக்கு கெயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் சென்டர் வால்யூமை பத்தலைன்னா ஏற்றிக்கலாம். அதே மாதிரி இது வந்து சப்வூஃபர் இன் பேஸு, அதாவது பேஸ் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவுட் பேஸு. இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பேஸ் வந்து இந்த லாங் பேஸுங்கிறது நல்லா கிடைக்கிது. அதே மாதிரி இதில் இந்த இது பார்த்திங்கன்னா சப்வூஃபர் கெயின் அந்த ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரீசெட்டை பொறுத்தளவுக்கு இது சரவுண்டு கெயினு ஃபஸ்ட்டு ப்ரீசெட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சரவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த ப்ரீசெட் எதுக்குன்னா நீங்கள் சரவுண்டில் வந்து வாய்ஸ் எந்த அளவுக்கு வரணும்னு சொல்லி இந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே வேலை செய்யுது. இப்போ அதே மாதிரி இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இது எத்தனை இன்ச்சு ஸ்பீக்கர் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சப்வூஃபரை பொறுத்தளவுக்கு இதுக்கு நான் 12 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். அவங்க front left right surround left ரைட்டுக்கு வந்து 8 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக Stk4191 சூட்டபுளாக இருக்கும். அவங்க சென்டரை பொறுத்தளவுக்கு 6 இன்ச்சு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் Stk4232 single power supply IC mono board use பண்ணியிருக்கேன். டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்தளவுக்கு 24 0 24 7 ஆம்ஸு டிரான்ஸ்ஃபார்மர் இதில் இருக்குது. இதோட ஒரு ரிமோட்டு வந்துடும். இந்த ரிமோட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் USB board நீங்கள் யூஸ் பண்ணும்போது, நீங்கள் ப்ளூடூத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த ரிமோட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது காம்பேக்டாக ஒரு நல்ல ரிமோட்டு கொடுத்துருக்கேன்.
என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவை.
பேஸ் எஃபெக்டை பொறுத்தளவுக்கு இந்த ஆம்பிளிஃபையரில் அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ரொலாஜிக் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா பேஸ் நல்லாவே பஞ்சிங் நல்லா லாங் பேஸ் எல்லாமே நல்லா கிடைக்கிது. இப்போ ப்ளூடூத்தில் ஒரு சாங்ஸு கேட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.